வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி mrs sakthy channelல என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தொக்கு பிரியாணி செய்ய சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி என்னோட ஹஸ்பண்ட் வந்து தொக்கு பிரியாணி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த தொக்கு பிரியாணிக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்தாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு பேனில் ஆயில் ஊற்றி அந்த ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்ல ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. கோல்டன் ப்ரௌனாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. 4 வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் மேரினேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 1 kg சிக்கனுக்கு 1 kg நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட வேண்டியதான். அதை நம்ம தனியாக தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேரினேஷனுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய் இது எல்லாமே 3 3 பீஸ் சேர்த்துக்கிட்டு மல்லி புதினா ஒரு கொத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, சிக்கன் மசாலா 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, தயிர் 100 கிராம், ஃப்ரை பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டு லெமன் ஒரு லெமன் ஃபுல் லெமனாக எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அந்த ஃப்ரை பண்ண வெங்காயத்தூடி அந்த ஆயில் இருக்குல்ல அதையும் 2 குழிக்கரண்டி சேர்த்து ஒரு மணி நேரம் நம்ம தனியாக ஊற வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் தொக்கு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் அதே மாதிரி ஆயில் சேர்த்துக்கிட்டு 2 பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, வத்தப்பொடி 2 ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், தக்காளி 2, தக்காளி பேஸ்ட்டு 2 தக்காளியை வந்துட்டு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க அரைச்சி. அதுக்கப்புறம் தயிர் 50 கிராம் சேர்த்து இது எல்லாமே நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி சிக்கனை சேர்த்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து வேக வைக்கணும். அப்பப்போ அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அடுத்தது அதை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மல்லி இலையும் புதினா இலையையும் நம்ம வந்து இதில் சேர்த்து நம்ம அதை தனியாக கொதிக்க விட்டுற வேண்டியதான். திருப்ப பார்த்தீங்கன்னா பிரியாணிக்காக ரைஸ் பாயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹாஃப் அன் ஹவர் அரிசி ஊறினதுக்கப்புறமா 1 kg அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து 3 லிட்டர் தண்ணி சேர்த்து அதை நல்லா அந்த தண்ணி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, மல்லி புதினா, நெய், ஆயிலு, உப்பு, அப்புறம் இந்த ஊற வச்ச அரிசியையும் அதில் சேர்த்து 80% நல்லா வேகிற அளவுக்கு, ரொம்பவும் வெந்துட வேண்டாம், ஒரு 80% வந்து வெந்தால் போதும். வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட வேண்டியதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபைனலாக அதில் மல்லி புதினா சேர்த்து 1 ஸ்பூன் சீரக பொடியையும் சேர்த்து அதை வந்து ஒரு ஓரமாக நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. தொக்குக்கான ப்ராசஸ் வந்து அவ்வளவு தான். அதுக்கப்புறமா பிரியாணி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 2 கரண்டி நல்லா குழிக்கரண்டி ஆயில் வந்து அதில் சேர்த்துட்டு சிக்கன் மேரினேஷன் பண்ணதையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே நம்ம வந்து வேக வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா அந்த பாயில் பண்ணி வச்சுருக்கிற ரைஸு, ஃப்ரைடு ஆனியன்ஸு, அதுக்கு மேலே 3 ஸ்பூன் நெய், மல்லி புதினா சேர்த்து குங்குமப்பூவையும் அந்த ஊற வச்சுருக்க தண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. ரெட் ஃபுட் கலர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. அந்த கேசரி பவுடர் இருக்கு இல்லையா, அந்த கலர் தான் வந்து ரெட் கலருக்காக எடுத்திருக்காங்க. ஸோ ஃபைனலாக அதை மூடி வச்சு அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தம் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரியாணிக்காக சைட் டிஷ்க்காக நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணாங்கன்னா ஹாஃப் கேஜி கத்திரிக்காய் எடுத்து அதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணாமல் 4 துண்டாக அந்த நம்ம கத்திரிக்காய் தொக்குக்கு எப்போவுமே கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. திருப்ப ஒரு ட்ரை பேனில் கருப்பு எள்ளையும் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா பவுடராக அதை வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சேர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிலில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு, வெள்ளைப்பூண்டு ஒரு 10 பீஸ் நம்ம வந்து போட்டுக்கிட்டால் போதும். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு அந்த பல்லாரி இருக்கு இல்லையா, அந்த பல்லாரி வெங்காயம், 2 தக்காளி, உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் அதில் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு புளி தண்ணி ஒரு லெமன் சைஸ்க்கு நம்ம புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். ஸோ அதையும் சேர்த்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிட வேண்டியதான். ஸோ கொதித்த பின்னாடி ஃபைனலாக நம்ம வந்துட்டு இதில் 2 ஸ்பூன் சீரக பொடி சேர்த்து அதை வந்துட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி இறக்கிட்டா தொக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பிரியாணி வந்து தம் உடைக்கிறதுக்கான டைம் வந்து நமக்கு வந்துருச்சு இல்லையா. ஸோ இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா ஹைதராபாத் தம் பிரியாணி நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்கும். அதே பிரியாணியை தான் இந்த தொக்கு பிரியாணிக்கு நம்ம வந்து ப்ராசஸாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி வந்து இந்த தொக்கோட சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சிக்கன் 65, இந்த தயிர் வெங்காயம், அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் தொக்கோட சேர்த்து சாப்பிடும் போது இது வந்து செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.